Welcome to Varshini Vlog. Varshini Vlogகிற்கு எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு டிஃப்ரெண்ட் style இல், dhaba style இல் இல்லை hotel restaurant style இல் எப்படி நம்ம கொண்டக்கடலை கறி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இது பராத்தா, சப்பாத்தி, அதுக்கப்புறம் puttu. புட்டுக்கு தான் வெரி வெரி ஆப்டான சைட் டிஷ். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாங்க. அது எப்படி செய்யலாங்கிறதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு நான் கொண்டக்கடலை ஒரு பெரிய கப்பளவு நைட்டு ஃபுல்லாக 8 ஹவர் ஊற போட்டு வச்சுருந்தேங்க. அதை நான் இப்போ குக்கரில் வச்சு வேக விட போகிறேன். அதுக்கப்புறம் அது வந்து restaurant style இல் கிடைக்கணும்னா அதுக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு டீ தூள் எடுத்திருக்கேங்க. அப்புறம் 2 ஏலக்காய் மணத்துக்கு. இதை இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டு ஒரு துணியோ இல்லை ஒரு வடிகட்டி இருந்தாலோ முடிச்சு போட்டுட்டு நம்ம இது கூட சேர்த்துட்டு நம்ம வந்து அந்த கொண்டக்கடலை வேக வைக்கிறோம் இல்லையா, அதில் சேர்த்து போட்டுருணுங்க. கொண்டக்கடலை வேக வைக்கிறதுக்குள்ளே இது சேர்த்து போட்டுருணும். அதுக்கப்புறம் தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க. அந்த gravy பண்ணுறதுக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு நான் வந்து பொடி பொடியாக நறுக்கி தட்டி வச்சுருக்கேங்க. உரலில் தட்டி வச்சுருக்கேன். அப்புறம் 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. 3 பழுத்த தக்காளியும் பொடி பொடியாக நறுக்கியிருக்கேங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பிரியாணி மசாலா பாக்கெட் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி பிரியாணி இலை, அதுக்கப்புறம் கல்பாசி, அதுக்கப்புறம் வந்து பெருஞ்சீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் 2 ஏலக்காய் மணத்துக்கு, அப்புறம் கொஞ்சம் கசகசா. இதுதான் பிரியாணி பாக்கெட்டில் எனக்கு இப்போ இருக்குது. அது இல்லாமல் நான் வந்து தூள் பண்ணி வச்சுட்டேங்க. 1க்கு 2 கோர்ஸாக அரைச்சி போட்டுருங்க. அதுக்கப்புறம் மசாலா சேர்க்கறது நான் செய்யும் போது சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது இந்த கொண்டக்கடலையை வந்து நல்லா தண்ணி, அது முழுகிற அளவு தண்ணி வச்சுட்டு, நான் சொன்னேன் இல்லையா அந்த டீ தூள், அந்த பர்டிகுலர் டீ தூளும் ஏலக்காயும் அந்த கலர் வர்றதுக்கு இப்படி செஞ்சாதாங்க சோலா பூரி புட்டுக்கெல்லாம் hotel இல் கொடுப்பாங்க, தாபால, பஞ்சாபி தாபால restaurant style கொண்டக்கடலை கறி ரெடி ஆகிடும். அந்த style இல் பண்ணுறேங்க. இதை நான் முடிச்சு போட்டு இப்போ வேகிறதோட சேர்த்து வச்சிட போகிறேங்க. இதை அந்த துணியில் இப்படி முடிச்சு போட்டு வச்சுட்டேங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் இறங்கி அந்த கலரும் கொஞ்சம் கிடைக்கும். இப்போ இது ஒரு 5-6 விசிலுக்கு நல்லா வேக விட்டுறலாங்க. குக்கரை மூடி. அந்த டீ தூளும் ஏலக்காவும் போட்டது எப்படி கலர் இறங்கியிருக்கு பாருங்க. நல்லா 6 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டேங்க. பாருங்க கொண்டக்கடலைய அந்த கலர் இறங்குறது தான் இந்த restaurant ஸ்டைலோட ஒரு சீக்ரெட்டான டிப்புங்க. அதுக்கு தான் அந்த 1 டேபிள் ஸ்பூன் அளவு டீ தூள் போட்டுட்டு ஏலக்காய் ஃப்ளேவருக்கும் போட்டோங்க. இனிமேல் நெக்ஸ்ட் ப்ராசஸ் எப்படிங்கிறது சொல்கிறேங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இந்த ப்ராசஸ் கண்டினியூ ஆகுதுங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அது நல்லா க்ளீனாக இருக்கட்டும், ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாதுல. அதில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு நான் வந்து கடலெண்ணெய் எடுத்திருக்கேங்க. எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு தாளிப்பு எப்பவும் போல் கொஞ்சம் கடுகு போட்டாச்சுங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏறிட்டு இருக்குங்க. கடுகு போடுறேன்.
இந்த வெட்டி வச்சிருக்கிற 2 பெரிய வெங்காயங்க கொஞ்சம் பொடிசாக நறுக்கிக்கோங்க இந்த மாதிரி. அதை உள்ளே சேர்த்துடலாங்க. தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுட்டேங்க. எனக்கு வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவு உப்பு தேவைப்படுதுங்க. தேவையான அளவு போட்டுக்கோங்க, நீங்கள் செய்கிற அளவு பொறுத்து. மசாலாஸ்லாம் வெங்காயத்தோட சேர்த்தோம்னா நல்லா வதங்கி வர ஈஸியாக இருக்குங்க. இப்போ இதோடையே கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேங்க. 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேங்க. வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் டைஜஷனுக்கு வேண்டி கொஞ்சம் ஹிங்கு சேர்த்துருக்கேங்க. பெருங்காயம் ஒரு 12 பிஞ்ச் அளவு இருக்குங்க. மிச்சம் உள்ள மசாலாஸ் நான் அப்புறம் போடும்போது சொல்கிறேங்க. இந்த மசாலா எல்லாம் நல்லா கலந்து வரத்துக்கு ஒரு கரண்டி எடுத்து இப்படி வெங்காயத்தோட நல்லா சேர்த்து விடுங்க. நல்லா கலந்து வரட்டுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வெட்டி வச்சிருக்கிற பழுத்த தக்காளி 3 சேர்த்துடலாங்க உள்ள. கொஞ்சம் பொடியாக நறுக்கினோம்னா இந்த மாதிரி நமக்கு வதங்கிறதுக்கு ஈஸி. இல்லை உங்களுக்கு வந்து பியூரியாக எடுத்துக்கிறீங்கன்னா நீங்கள் மிக்சியில் ஆனியன், தக்காளி, வெங்காயம் எல்லாமே அரைச்சி கூட விட்டுக்கலாங்க. இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நசுக்கி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு, இஞ்சி வந்து ஒரு ஸ்ட்ரிப் இஞ்சிங்க. அதுக்கப்புறம் பூண்டு வந்து 3 குட்டி பூண்டுங்க. 3 மலை பூண்டுல குட்டி பூண்டு 3ஆ அதை வந்து தோல் உரிச்சிட்டு நல்லா நசுக்கி வச்சிருந்தேங்க. அப்படியே ஒரு 5 to 10 minutes அந்த லோ ஃப்ளேம்லேயே நல்லா குக் ஆகட்டுங்க. நம்ம தேவைக்கு வேண்டி கொஞ்சோண்டு இப்போ வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதில் வேக வச்ச தண்ணியிலேருந்தே ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி தான் எடுத்திருக்கேங்க. இது வேகிறதுக்கோசரம் அந்த ராஸ்மெல் போகிறதுக்கு வேண்டி அதில் விட்டாச்சுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா 10 நிமிஷம் குக் பண்ண விடுங்க. வேக வச்ச கொண்டக்கடலையிலேருந்து கொஞ்சம் கொண்டக்கடலை எடுத்துட்டு நம்ம வந்து அரைச்சிட்டுலாங்க. அதை வந்து அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ that இந்த gravy க்கு திக்னஸ் கிடைக்கும். இது வந்து டிப்ஸ் நம்பர் 2ங்க. இதை இப்படி தான் தாபாவில் செய்வாங்க. அப்போ தான் அந்த gravy க்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் திக்னஸ் கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அதுக்காக தான். நல்ல சாஃப்டாக மஷியாக வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். நல்லா மசிஞ்சிடுச்சுங்க. 10 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். இதுக்கப்புறம் இந்த பிரியாணி மசாலா வந்து சொன்னேன் இல்லையா நான் ஸ்டார்டிங்கில், அதை வந்து இப்போ உள்ளே சேர்த்துடலாம். அது கோர்ஸாக 1க்கு 2 அரைச்சி வச்சுருந்தது. நல்ல வாசனைக்குங்க அது.
அதுக்கப்புறம் இந்த வேக வச்சு விட்டுருக்கோம் இல்லையா, வேக வச்சிருந்த அந்த கொண்டக்கடலை அந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா சுட சுட ரெடி ஆயிடுச்சு பாருங்க. restaurant style கடலைக்கறிங்க. அது வந்து தாபால, restaurant ல, ஹோட்டலில் இப்படி தான் செய்வாங்க. இதுக்கு மேலே நீங்கள் கசூரி மெத்தியோ கொத்தமல்லியோ இருந்தால் நீங்கள் வந்து பொடிச்சு போட்டுக்கலாங்க நசுக்கி. அதுக்கப்புறம் ஃப்ளேவருக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துருக்கேங்க. சூப்பரான கடலைக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. restaurant style கடலைக்கறி. இப்போ புட்டோட சேர்த்து வச்சு காமிக்கிறேங்க. இப்படி சுட சுட புட்டுக்கு கொண்ட கடலை கறியோடு இப்படி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த 2 சீக்ரெட் டிப்ஸோட restaurant style கருப்பு கொண்ட கடலை கறி வந்து இது புட்டுக்கும் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு ஆப்டானது சோலாபூரி கூட இதுதான் வைப்பாங்க restaurant லலாம். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க Varshini Vlogக்கு. ஃப்ரெண்ட்ஸ் கூட, ரிலேஷன்ஸ் எல்லார் கூட, நெய்பர்ஸ் கூடலாம் ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோஸ். ஸோ that ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி புட்டும் கடலைக்கறியும் செஞ்சு பார்ப்பாங்க. உங்களுக்கு puttu வேணும்னா அந்த ரெசிபி வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் vlogல அது பார்க்கலாம். கமெண்ட்டில் சொல்லுங்கள் வேணுமா என்னங்கிறது, puttu செய்கிறது எப்படின்னு. Thanks for வாட்சிங்க. இதே மாதிரி கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணிட்டுருங்க. Thank you.